ஏ சரணோ சரணோ கணேசா, ஏ கணேசா சாமியே சரணோ கணேசா. ஐயா சரணோ சரணோ கணேசா, ஏ கணேசா சாமியே சரணோ கணேசா.
எமாலையால பிள்ளையார அரசரடி கணபதிய,
ஏ அழகால பிள்ளையாரே அரசரடி கணபதியே.
எமாலையால பிள்ளையார அரசரடி கணபதிய,
ஐயா அழகால பிள்ளையாரே அரசரடி கணபதியே.
எங்க அரசரடி கணபதிய அருள்புரிய வேணும் ஐயா சரணாச.
சரணோ சரணோ கணேசா, ஏ கணேசா சாமியே சரணோ கணேசா.
போட் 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 போட்.
ஐயா சரணோ சரணோ கணேசா, ஏ கணேசா சாமியே சரணோ கணேசா.
எங்க மூல முதற் பொருளே முக்கணநாதன் மகனே,
என் மூல மூதற் பொருளே முக்கண்ணனார்தன் மகனே.
எங்க மூல முதற் பொருளே முக்கணநாதன் மகனே,
ஐயா மூல மூதற் பொருளே முக்கண்ணனார்தன் மகனே.
எங்க முக்கணநாதன் மகனே முன்வீணைகள் தீர்ப்பவரே சரணாசன்.
ஏ சரணோ சரணோ கணேசா, ஏ கணேசா சாமியே சரணோ கணேசா. ஐயா சரணோ சரணோ கணேசா, ஏ கணேசா சாமியே சரணோ கணேசா.
ஐயா பேழை வயிற்றோனே பெருச்சாலி வாகனனே,
நீங்க பேழை வயிற்றோனே பெருச்சாலி வாகனனே.
எங்க பேழை வயிற்றோனே பெருச்சாலி வாகனனே,
ஐயா பேழை வயிற்றோனே பெருச்சாலி வாகனனே.
எங்க பெருச்சாலி வாகனனே பெரும்புகழ் தந்திடவே சரணா.
ஏ சரணோ சரணோ கணேசா, ஏ கணேசா சாமியே சரணோ கணேசா. ஐயா சரணோ சரணோ கணேசா, ஏ கணேசா சாமியே சரணோ கணேசா.
எங்க மூஷிக வாகனனே முருகனுக்கு முத்தவரே,
ஐயா மூஷிக வாகனரே முருகனுக்கு மூத்தவரே.
எங்க மூஷிக வாகனனே முருகனுக்கு முத்தவரே,
ஐயா மூஷிக வாகனரே முருகனுக்கு மூத்தவரே.
எங்க முருகனுக்கு முத்தவரே முன்வீணைகள் தீர்ப்பவரே சரணா.
ஏ சரணோ சரணோ கணேசா, ஏ கணேசா சாமியே சரணோ கணேசா.
போட் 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 போட்.
ஐயா சரணோ சரணோ கணேசா, ஏ கணேசா சாமியே சரணோ கணேசா.
ஐயா மாயோன் மருமகனே மந்தையில மந்தவனே,
அந்த மாயோன் மருமகனே மந்தையில் அமர்ந்தவனே.
அந்த மாயோன் மருமகனே மந்தையில மந்தவனே,
இங்க மாயோன் மருமகனே மந்தையில் அமர்ந்தவனே.
எங்க மந்தையில மந்தவரே மக்கள் குறை தீர்ப்பவரே சரணா.
ஏ சரணோ சரணோ கணேசா, ஏ கணேசா சாமியே சரணோ கணேசா.
போட் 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 போட்.
ஐயா சரணோ சரணோ கணேசா, ஏ கணேசா சாமியே சரணோ கணேசா.
அந்த தாய போல பொண்ணை கேட்டு தண்ணி கரை காத்தவர,
நீங்க தாய போல பின்ன கேட்டு தண்ணி கர காத்தவரா.
அந்த தாய போல பொண்ணை கேட்டு தண்ணி கரை காத்தவர,
ஐயா தாய போல பின்ன கேட்டு தண்ணி கர காத்தவரா.
அந்த அன்னை போல பொண்ணை கேட்டு ஆற்றங்கரை காத்தவரே சரணா.
ஏ சரணோ சரணோ கணேசா, ஏ கணேசா சாமியே சரணோ கணேசா.
ஐயா சரணம் சரணம் கணேசா, ஏ கணேசா சாமியே சரணம் கணேசா.
அங்க அவளு பொறி வேணும்னு ஆத்தாங்கர காத்தவர.
இங்க அவளு பொறி வேணும்னு ஆத்தங்கர காத்தவரா.
அந்த அவளு பொறி வேணும்னு ஆத்தாங்கர காத்தவர.
ஐயா அவளு பொறி வேணும்னு ஆத்தங்கரை காத்தவரா.
அந்த குளக்கட்டையும் வேணும்னு குளத்தாங்கர காத்தவர.
ஏ சரணம் சரணம் கணேசா, ஏ கணேசா சாமியே சரணம் கணேசா.
சரணம் போ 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 போ.
ஐயா சரணம் சரணம் கணேசா, ஏ கணேசா சாமியே சரணம் கணேசா.
அங்க அருகம்புல் மாலையுமே அன்புடனே கொண்டு வந்தான்.
ஐயா அருகம்போல் மலையுமே அன்புடனே கொண்டு வர்றோம்.
அந்த அருகம்புல் மாலையுமே அன்புடனே கொண்டு வந்தான்.
ஐயா அருகம்போல் மலையுமே அன்புடனே கொண்டு வர்றோம்.
அந்த இருக்கணம்பு மாலையுமே இன்பமோட கொண்டு வந்தான்.
ஏ சரணம் சரணம் கணேசா, ஏ கணேசா சாமியே சரணம் கணேசா.
சரணம்
ஐயா சரணம் சரணம் கணேசா, ஏ கணேசா சாமியே சரணம் கணேசா.
ஏமா சரணம் சரணம் கணேசா, ஏ கணேசா சாமியே சரணம் கணேசா. அப்படி வரணும் வரணும் கணேசா, எங்க கும்மி பாட்டுக்கு வந்தாருல இன்னைக்கு தான் வந்தாருல வேணும் கணேசா. ஆமா. எமதன்ன நன்னே நானே நன்னே தானே நன்னே நானே தனே தானே நன்னே நானே தனே நானே தானே நன்னே தானே நன்னே நானே.
தன்னே நானே தானே நன்னே நானே தன நானே நன்னே நானே தன நானே நானே நன்னே தானே நன்னே நானே.
எங்க அப்பனுக்கு முன்பிறந்த ஆனை முகத்தோனே உன்னை அடிபணிந்த நானே, எங்க அருமை பேச்சு கதை படிக்க அருள் புரி சீமானே.
தன்னே நானே தானே நன்னே நானே தன நானே நன்னே நானே தன நானே நானே நன்னே தானே நன்னே நானே.
எமகந்தனுக்கு முன்பிறந்த கணபதியே வாரம் சற்று கவிகள் அள்ளிதாரும், எங்க பேச்சு அம்மா கதை படிக்க கதை கருள வேணும்.
தன்னே நானே நன்னே தானே நன்னே நானே தன நானே நன்னே நானே தன நானே நானே நன்னே தானே நன்னே நானே.
அந்த வெள்ளை நல்ல தாமரையில் அமர்ந்த வித்துமணியே கல்வி காணாது அதிபதியே, இங்க கதை கருள வேணும் அம்மா ஆத்தா சரஸ்வதியே.
தன்ன நன்னே நானே நன்னே தானே நன்னே நானே தன நானே நன்னே நானே தன நானே நானே நன்னே தானே நன்னே நானே.
மாரவல்லி சூரவல்லி அழகு சுந்தரவல்லி, மாரவல்லி சூரவல்லி அழகு சுந்தரவல்லி, எங்க அருமை தங்க செல்வி இப்ப அடிங்க நம்ம கும்மியை இப்போ கச்சியம்மா வேற சொல்லி.
போட்டே தன்ன நன்னே நானே நன்னே தானே நன்னே நானே தன நானே நன்னே நானே தன நானே நானே நன்னே தானே நன்னே நானே.
அந்த மலைத்துவசன் மகர வந்த மதுர மீனாதாயே சற்று மனமிறங்கி நீயே உந்தன் மலரடியை நான் பணிந்தேன் மைந்தனை காப்பாயே.
ஏ தன்ன நன்னே நானே நன்னே தானே நன்னே நானே தன நானே நன்னே நானே தன நானே நானே நன்னே தானே நன்னே நானே.
எங்க மாரியவ பிறந்த இடம் மலையாள மாதேசம், கொடி மங்காத பிரகாசம், அங்க அடிக்கிறவ கொண்டையில மல்லிகை வளர் வாசம்.
ஏ தன்னே நன்னே நானே நன்னே தானே நன்னே நானே தன நானே நன்னே நானே தன நானே நானே நன்னே தானே நன்னே நானே.
எங்க காளியவ பிறந்த இடம் கலிங்க நாடு தேசம், அங்க கருணை பிரகாசம், அங்க அடிக்கிறவ கொண்டையில காட்டு மல்லி வாசம்.
ஏ தன்ன நன்னே நானே நன்னே தானே நன்னே நானே தன நானே நன்னே நானே தன நானே நானே நன்னே தானே நன்னே நானே.
எங்க உத்தமியா பிறந்த இடம் உயர்ந்த கைலாசம், அங்க ஒளிரும் பிரகாசம், அங்க அடிக்கிறவ கொண்டையில உதிரி பூ வாசம்.
ஏ தன்ன நன்னே நானே நன்னே நானே நன்னே நானே தன நானே நன்னே நானே தன நானே நானே நன்னே தானே நன்னே நானே.
எங்க பேச்சியம்மா பிறந்த இடம் பரந்த கைலாசம், அங்க ஒளிரும் பிரகாசம், அங்க அடிக்கிறவ கொண்டையில பிச்சி பூவு வாசம்.
ஏ தன்ன நன்னே நானே நன்னே தானே நன்னே நானே தன நானே நன்னே நானே தன நானே நானே நன்னே தானே நன்னே நானே.
எங்க அம்மா வர அம்மா வர அம்மா கரையோரம், எங்க அம்மா வர அம்மா வர அம்மா கரையோரம், அங்க அர்த்த சாம நேரம் அவ அழகு பாத சிலம்போச கேக்குது வெகு தூரம்.
ஏ தன்ன நன்னே நானே நன்னே தானே நன்னே நானே தன நானே நன்னே நானே தன நானே நானே நன்னே தானே நன்னே நானே.
எங்க தாய் வர தாய் வர தண்ணி கரையாடுத்து அவ தவசிருந்து முடிச்சு அவ தலை குளிச்சு வெளிய வரும் தருணத்தையும் பார்த்து.
ஏ தன்ன நன்னே நானே நன்னே தானே நன்னே நானே நானே நன்னே நானே தன நானே நானே நன்னே தானே நன்னே நானே.
அந்த ஆத்துக்குள்ள வேப்ப மரம் அடுக்கடுக்கா பூக்கும், அங்க அழகழகா காய்க்கும், அங்க அவசரத்துக்கு வேணும்னு அருள் வந்து கேட்கும்.
ஏ தன்னே நன்னே நானே நன்னே தானே நன்னே நானே தன நானே நன்னே நானே தன நானே நானே நன்னே தானே நன்னே நானே.
அந்த குளத்துக்குள்ள வேப்ப மரம் கொப்பு கொப்பா பூக்கும், அது கொல கொலையா காய்க்கும், அதை கொண்டு வந்து தின்னவருக்கு குழந்தை வரம் கிடைக்கும்.
ஏ தன்னை நன்னே நானே நன்னே தானே நன்னே நானே தன நானே நன்னே நானே தன நானே நானே நன்னே தானே நன்னே நானே.
அந்த மந்தையில காத்திருப்பா மாறி மக மாறி, அவன் மணி மந்திரக்காரி, அவன் மந்திரத்தை சொன்னா தீரும் மருந்தில்லாம நோயே.
தன்னை நன்னே நானே நன்னே தானே நன்னே நானே தன நானே நன்னே நானே தன நானே நானே நன்னே தானே நன்னே நானே.
அந்த வியலியோரம் குடிசை கட்டி வீற்றிருப்பா மாறி, அவ விசுவரூபக்காரி, அவ வேதங்களும் தெரிஞ்சவதான் விபூதி பூச்சுக்காரி.
ஏ தன்னை நன்னே நானே நன்னே தானே நன்னே நானே தன நானே நன்னே நானே தன நானே தானே நன்னே தானே நன்னே நானே.
அந்த சாலையோரம் குடிசை கட்டி வீற்றிருக்கா மாறி, அவ சாந்த ரூபக்காரி, சகல சாஸ்திரமும் தெரிஞ்சவதான் சந்தன பூச்சுக்காரி.
ஏ தன்னை நன்னே நானே நன்னே தானே நன்னே நானே தன நானே நன்னே நானே தன நானே நானே நன்னே தானே நன்னே நானே.
ஆ குளத்துக்குள்ள குடிசை கட்டி குடியிருக்கா மாறி, அவ கோர ரூபக்காரி, அவ குணத்திலையும் சிறந்தவதான் குங்கும பொட்டுக்காரி.
ஏ தன்னே நன்னே நானே நன்னே தானே நன்னே நானே தன நானே நன்னே நானே தன நானே நானே நன்னே தானே நன்னே நானே.
ஆதி கைலாயம் காத்தவதான் ஆயி மகமாயி, அவ மணி மந்திரக்காரி, எங்க ஆத்தாளுக்கு போடுங்க மாடுக்கு முளைப்பாரி.
ஏ தன்னை நன்னே நானே நன்னே தானே நன்னே நானே தன நானே நன்னே நானே தன நானே நானே நன்னே தானே நன்னே நானே.
அந்த தெப்ப கோலம் காத்தவதான் தேவி மகமாரி, அவ தேசம் புகழ் நீரி, அவ திருநீர அணிஞ்சிருந்தா தீருமில்லோ நோயே.
ஏ தன்னை நன்னே நானே நன்னே தானே நன்னே நானே தன நானே நன்னே நானே தன நானே நானே நன்னே தானே நன்னே நானே.
யமதன்னாதினம் தன்னானே போடு தன்னாதினம் தன்னானே.
ஏ தன்னே நாதினம் தன்னாடே போடு தன்னே நாதினம் தன்னாடே.
ஏமா வாருங்கம்மா பெண்ணை கொடுங்கம்மா, இங்க வளைந்த கும்மி அடிங்கம்மா.
ஏ கும்மி அடி பெண்ணே கும்மி அடி, நல்ல குலவை போட்டு கும்மி அடி.
இங்க விளக்கவாத்தி இருக்கும் பேச்சியம்மாளையும் வாழ்த்தி கும்மி அடிங்களம்மா.
எம்மாலேலம் கும்மி ஆலேலோ அம்மா ஏலேலம் கும்மி ஏலேலோ.
அவ எந்த தெருமணி வாராளோ இந்த ஏழையை கண் கொண்டு வாப்பாளோ.
எம்மா கும்மிகள் தோழி பெண்ணே, இங்கே ஆனந்த கும்மிகள் தோழி பெண்ணே.
இந்த ஏழைக்கு இறங்கிட்ட பேச்சியம்மாளுக்கு இறங்கி கும்மி அடிங்களம்மா.
எம்மா தன்னதினம் தன்னானே போடுதான தந்தினம் தன்னானே.
எங்க அம்மா வருவத பாருங்கம்மா, அம்மா ஆடி வருவத பாருங்கம்மா.
ஏ கும்மி அடி பெண்ணே கும்மி அடி, நல்ல குலவை போட்டு கும்மி அடி.
இங்க ஆடி வருகிற பேச்சியம்மாளுக்கு ஆனந்த கும்மி அடிங்களம்மா.
அப்படியே ஆளேலம் கும்மி ஆளேலோ அம்மா ஏலேலம் கும்மி ஏலேலோ.
ஏமா வட்ட வட்ட சிறு கொட்டலில ரெண்டு வரிசை பெண்களா தட்டோட
ஏயா கும்மிகள் தோழி பெண்ணே, இங்கே ஆனந்த கும்மிகள் தோழி பெண்ணே.
இங்க தட்டு மறிக்கிற பேச்சியம்மாளுக்கு தங்க சரப்படி கொத்தோட.
ஏ தன்ன நன்னாதீனம் தன்னானே தனதான தந்தினம் தன்னானே.
அவன் முங்கை நீட்டி வளையல் போட்டதைய முன்னொரு கொட்டைக்கு முத்தந்து
ஏ கும்மி அடி பெண்ணே கும்மி அடி, நல்ல குலவை போட்டு கும்மி அடி.
அவ கணக்க பார்த்துட்டு கைய நெருப்பான கண்ணுங்காரு சொல்ல வச்சியம்மா.
ஆளேலம் கும்மி ஆளேலோ அம்மா ஏலேலம் கும்மி ஏலேலோ.
எங்க அம்மா இருப்பதா அறையில அவள இருப்பதா குணவேல.
கும்மிகள் தோழி பெண்ணே, இங்கே ஆனந்த கும்மிகள் தோழி பெண்ணே.
இங்க கொழுவேருக்கிற வச்சியம்மாளுக்கு குனிந்த கும்மி அடிங்களம்மா.
எம்மா தன்ன நன்னாதினம் தன்னானே தனதான தந்தினம் தன்னானே.
அவ வராள தய வராள, அவ வடக்கிருந்துமே வராள.
எம்மா கும்மி அடி பெண்ணே கும்மி அடி, நல்ல குலவை போட்டு கும்மி அடி.
அவ இந்த நீலாவுக்கு சந்தன பொட்டுக்கோ இப்ப வரும் வளம் பேச்சியம்மா.
ஏ ஆளேலம் கும்மி ஆளேலோ அம்மா ஏலேலம் கும்மி ஏலேலோ.
அவ இந்த நீலாவுக்கு சந்தன பொட்டுக்கோ இப்ப வரும் வளம் பேச்சியம்மா.
கும்மிகள் தோழி பெண்ணே, இங்கே ஆனந்த கும்மிகள் தோழி பெண்ணே.
அவ பூ நல்ல சடையலை அவ அங்காரமா ஆடி வரா.
அம்மா தன்ன நன்னாதினம் தன்னானே தனதான தந்தினம் தன்னானே.
ஏ ஆடி வருகிற பேச்சியம்மாளுக்கு ஆனந்த கும்மி அடிங்களாமா.
ஏ கும்மி அடி பெண்ணே கும்மி அடி, நல்ல குலவை போட்டு கும்மி அடி.
எம்மா பார்த்தாலும் சிறு நந்தவனம் அங்க பூத்தாலும் கூட ஆயிரம் பூ.
ஏ ஆளேலம் கும்மி ஆளேலோ அம்மா ஏலேலம் கும்மி ஏலேலோ.
இங்க கொண்ட வெறுத்தவ பேச்சியம்மாளுக்கு கொண்டு வந்தேன் கூட மல்லிகைப்பூ.
ஏ கும்மிகள் தோழி பெண்ணே, இங்கே ஆனந்த கும்மிகள் தோழி பெண்ணே.
இங்க கொண்ட வெறுத்தவ பேச்சியம்மாளுக்கு கொண்டு வந்தேன் கூட மல்லிகைப்பூ.
ஏ தன்ன நன்னாதினம் தன்னானே தனதான தந்தினம் தன்னானே.
சங்கரன் கோயில் பாதையில நம்ம சாமி தரப்பாண்டி நந்தவனம்.
தாத்தா கும்மி அடி பெண்ணே கும்மி அடி, நல்ல குலவை போட்டு கும்மி அடி.
அங்க நந்தவனத்துல நாலு கிளி, அது நாலாறு மாசமா மஞ்ச கிளி.
எம்மாலேலம் கும்மி ஆளேலோ ஏலேலோ கும்மி ஏலேலோ.
இங்க கொண்ட வெறுத்தவ வச்சியம்மாளுக்கு வழி முடியும் அரண்டு கிளி.
கும்மிகள் தோழி பண்ணி இங்கே ஆனந்த கும்மிகள் தோழி பண்ணி.
எம்ம வாரானந்த வாரானா அவ வடக்கிருந்துமே வாரானா.
ஏ தன்ன தன்னாடே தனதான தந்தினம் தன்னாடே.
இங்க ஆடி வருகிற பச்சியம்மாளுக்கு ஆனந்த குறவ போடுங்கம்மா.
ஏ கும்மிகள் தோழி பண்ணி இங்கே ஆனந்த கும்மிகள் தோழி பண்ணி.
ஏ மனத்திலேயே கொடு விருப்பம் எங்க வன பேச்சி அம்பிகையா.
ஏ தன்ன தன்னாடே தனதான தந்தினம் தன்னாடே.
இங்க ஆடி வருகிற பச்சியம்மாளுக்கு ஆனந்த கும்மி அடிங்கலாமா.
எம்மா கும்மி ஏடி பெண்ணே கும்மி ஏடி நல்ல குலவை பார்த்து கும்மி ஏடி.
ஏமா மஞ்ச புடவைய மாறா பந்தாய மடி நிறைய மகிழம்புவா.
ஆளேலம் கும்மி ஆளேலோ வயலேலம் கும்மி ஏலேலோ.
ஏமா மஞ்ச புடவைய மாறா பந்தாய மடி நிறைய மகிழம்புவா.
ஏ கும்மிகள் தோழி பெண்ணே இங்கே ஆனந்த கும்மிகள் தோழி பெண்ணே.
இங்க கொண்ட கருத்த பச்சியம்மாளுக்கு கொண்டு வந்த கூட மல்லிகைப்பூ.
ஆத்தா தன்ன நதினம் தன்னாடே தன தான தந்தினம் தன்னாடே.
ஏமா போடுங்கம்மா ஒரு கொலவதைய பொன்னான மணிக்கொலவ.
ஏ கும்மி அடி பெண்ணே கும்மி அடி நல்ல குலவை போட்டு கும்மி அடி.
ஆடி வருகிற பச்சியம்மாளுக்கு ஆனந்த கும்மி அடிங்கலாமா.
ஏ ஆளேலம் கும்மி ஆளேலோ மயிலேலம் கும்மி ஏலேலோ.
அவ பூவாத மரத்தை பூக்க பையங்க பூமாரியம்மாளின் வாசலில.
ஏ கும்மிகள் தோழி பெண்ணீங்க ஆனந்த கும்மிகள் தோழி பெண்ணே.
ஏ பூக்க வைத்த பச்சியம்மாளுக்கு பூவால சப்பரம் கட்டுங்கம்மா.
ஏமா தன்ன நதினம் தன்னாடே தனதான தந்தினம் தன்னாடே.
அவ காயக மரத்தை காய்க்க வைப்ப எங்க காளியம்மாளோட வாசலில.
ஆத்தா கும்மி அடி பெண்ணே கும்மி அடி நல்ல குலவை போட்டு கும்மி அடி.
ஏ காய்க்க வைத்தவ காளியம்மாளுக்கு கல்லண மண்டபம் கட்டுங்கம்மா.
ஏ ஆளேலம் கும்மி ஆளேலோ அம்மா ஏலேலம் கும்மி ஏலேலோ.
அம்மா இந்த தெருமணி வாராளா இந்த ஏழையக்கம் கொண்டு வாப்பாளா.
ஏ கும்மிகள் தோழி பெண்ணீங்க ஆனந்த கும்மிகள் தோழி பெண்ணே.
இந்த ஏழைக்கு இறங்கிட்ட பாச்சியம்மாளுக்கு இறங்கி கும்மி அடிங்கலாமா.
ஏ தன்ன நன்னாதீனம் தன்னாடே தனதான தந்தினம் தன்னாடே.
அவ கும்பம் கூட தூக்கிக்கிட்டு அவ ஆடி வருமானம் பச்சியம்மா.
ஏ கும்மி அடி பெண்ணே கும்மி அடி நல்ல குலவை போட்டு கும்மி அடி.
ஏ ஆடி வருகிற பச்சியம்மாளுக்கு ஆனந்த கும்மி அடிங்கலாமா.
ஆலேலோ கும்மி ஆலேலோ வயலேலோ கும்மி ஏலேலோ.
ஏம்மா போடுங்கம்மா
போடியும்
இங்க ஆடி வருகிற பச்சியம்மாளுக்கு ஆனந்த கும்மி அடிங்கலாமா.
ஏலம் கும்மி ஆலேலோ.
தன்னானே தன்னானே போட தன்னானே தன்னானே. ஏம்மா ஆடி வருகிற பாச்சியம்மாளுக்கு ஆனந்த கும்மி அடிங்கலாமா.
ஏ கும்மியால் தொழி பண்ணு அம்மா ஆனந்த கும்மியால் தொழி பண்ணு.
அம்மா பாடுங்க அம்மா ஒரு வேலை.
போடுங்கம்மா ஒரு கொலவ மணி பொன்னான மணிக்கொலவ.
ஏ பொன்னான மணிக்கொல. ஏ வீரப்பல்லா ஈசடையா.
அம்மா வீரப்பல்லா விரிசடையா.
ஏ வெற்றி கொண்ட கருமுகமா.
அம்மா வெற்றி கொண்டா திருமுகமா.
ஏ ஆடுவாளா பாடுவாளா.
அம்மா ஆடுவாளா பாடுவாளா.
ஏ ஆதாளி பாடுவாளா.
அம்மா ஆதாளி போடுவாளா.
ஏ தாயான பேச்சியம்மா.
அம்மா தாயான பேச்சியம்மா.
ஏ கட்ட பேச்சு நெட்ட பேச்சு.
ஏ கட்ட பேச்சு நெட்ட பேச்சு.
அவ காட்டு வர பேச்சியம்மா.
அம்மா காட்டுவானா பேச்சியம்மா.
ஏ முடிகுலங்க சடசொலங்க.
அம்மா முடிவுழுங்க சடகுழுங்க.
ஏ தாயான பேச்சியம்மா.
அம்மா தாயான பேச்சியம்மா.
ஏ மஞ்ச மோகத்தழகி.
மஞ்சான பட்டழகி.
ஏ மஞ்ச மோகத்தழகி.
ஏ மஞ்ச முகத்தழகி.
அவ மையூரண்ட கண்ணழகி.
அம்மா மையூருண்டா கண்ணழகி.
ஏ ஆடுதாள பாடுதாள.
ஏ ஆடுதாளா பாடுதாளா.
ஏ அவே சத்தம் பாடுவாள.
ஏ அவைய சத்தம் போடுவாளா.
ஏ நீலகண்ட பேச்சியம்மா.
ஏ நீலகண்ட பேச்சியம்மா.
அவ பேச்சியம்மா.
தாயான பேச்சியம்மா.
ஏ வண்ணமாயிலழகி அவ வரங்கொடுக்கும் பேரழகி.
வண்ணாமயில் அழகி. ஏ வரம் கொடுக்கும் பேரழகி.
ஏ குங்கும பொட்டழகி.
இவ குங்கும பொட்டழகி.
ஏ தாயான பேச்சியம்மா.
அம்மா தாயான பேச்சியம்மா.
அவ குலவ சத்த ஆட்டக்காரி.
ஏ குலவச்சத்த ஆட்டக்காரி.
அவ அதே சத்தம் போடுவாள.
அம்மா அதே சத்தம் போடுவாளா.
ஏ அங்கார பேச்சியம்மா.
ஆங்கார பேச்சியம்மா.
ஏ அங்கார பேச்சியம்மா.
அம்மா ஆங்கார பேச்சியம்மா.
ஏ ஆடுவாள பாடுவாள.
ஆடுவாளா பாடுவாளா.
ஏ ஆதாரி பாடுவாள.
ஆளாளி போடுவாளா.
ஏ மஞ்ச போடவக்காரி.
ஏ மஞ்சள் போடவக்காரி.
ஏ தாயான பேச்சியம்மா.
தாயான பேச்சியம்மா.
ஏ வாராள வாராளம்மா.
ஏ வாராளே வாராளம்மா.
ஏ அக்கினியா சட்டி தூக்கி.
அக்கினியா தட்டி தூக்கி.
ஏ ஆடுவாள பேச்சியம்மா.
ஆடுவாளா பேச்சியம்மா.
ஏ ஒரு படி மஞ்சனைய.
ஒரு படி மஞ்சானையா.
ஏ தாயான பேச்சியம்மா.
அம்மா தாயான பேச்சியம்மா.
அவ உண்ணாவில பாடுவாள.
உள்ளாவிழா போடுவாளா.
ஏ ரெண்டு படி மஞ்சனைய.
அம்மா ரெண்டு படி மஞ்சானைய.
ஏ தாயான பேச்சியம்மா.
ஏ தாயான பேச்சியம்மா.
அவ எடுத்தெடுத்து பூசுவாளா.
எடுத்தெடுத்து பூசுவாளா.
ஏ மூணு படி மஞ்சனைய.
மூணு படி மஞ்சானையா.
ஏ தாயான பேச்சியம்மா.
அம்மா தாயான பேச்சியம்மா.
அவ முகமதில பூசுவாளா.
அம்மா முகமதிலா பூசுவாளா.
அவ நாலு படி மஞ்சனைய.
அம்மா நாலு படி மஞ்சானைய.
ஏ பாருங்க அம்மா ஒரு
போடுங்கம்மா ஒரு குழவ.
அவ நாவதில பூசுவாளா.
நாவதிலா பூசுவாளா.
ஏ தாயான பேச்சியம்மா.
அம்மா தாயான பேச்சியம்மா.
ஏ அஞ்சு படி மஞ்சனைய.
அஞ்சு படி மஞ்சானைய.
ஏ தாயான பேச்சியம்மா.
தாயான பேச்சியம்மா.
அவ அங்கமெல்லாம் பூசுவாளா.
ஏ அங்கமெல்லாம் பூசுவாளா.
ஏ ஆறு படி மஞ்சனைய.
ஆறு படி மஞ்சானைய.
ஏ தாயான பேச்சியம்மா.
அம்மா தாயான பேச்சியம்மா.
அவ அடுக்கடுக்கா பூசுவாளா.
அம்மா அடுக்கடுக்கா பூசுவாளா.
ஏ பத்து படி மஞ்சனைய.
அம்மா எட்டு படி மஞ்சானைய.
ஏ தாயான பேச்சியம்மா.
அம்மா தாயான பேச்சியம்மா.
அவ எடுத்தெடுத்து பூசுவாளா.
அம்மா எடுத்தெடுத்து பூசுவாளா.
ஏ தாயான பேச்சியம்மா.
தாயான பேச்சியம்மா.
அவ நீலகண்ட சுனையதில ஏ வந்துதிச்ச தெய்வம் அம்மா.
அம்மா நீலகண்டா சோழமதியில வந்து கொடுத்த தெய்வம் அம்மா.
ஏ காட்டுவன பேச்சியம்மா.
ஏ காட்டுவான பேச்சியம்மா.
அவ சூறாயிரம் கை கொடுத்து ஏ வாராளே பேச்சியம்மா.
சூலாயுதம் கை கொடுத்து அம்மா வாராளே பேச்சியம்மா.
அவ சூரி கத்தி தான் எடுத்து ஏ வாராளே பேச்சியம்மா.
சூரிய தட்டி தங்கெடுத்து அம்மா வாராளே பேச்சியம்மா.
ஏ தாயான காத்தவள.
தாயான காத்தவள.
ஏ தாயான பேச்சியம்மா.
ஏ மாயான பேச்சியம்மா.
ஏ சுடுகாட காத்தவள.
அம்மா சுடுகாட காத்தவள.
ஏ சுடுகாட்டு பேச்சியம்மா.
சுடுகாட்டு பேச்சியம்மா.
ஏ இடுகாடு காத்தவள.
அம்மா இடுகாடு காத்தவள.
ஏ இடுகாட்டு பேச்சியம்மா.
ஏ இடுகாட்டு பேச்சியம்மா.
ஏ பிரம வீடம் பிறந்தவள.
ஏ பிரம்மபீடம் பிறந்தவளா.
ஏ தாயான பேச்சியம்மா.
அம்மா தாயான பேச்சியம்மா.
ஏ பிரம்மசக்தி பேச்சியம்மா.
ஏ பரமசக்தி பேச்சியம்மா.
ஏ பிரம்மசக்தி பேச்சியம்மா.
ஏ பிரம்மசக்தி பேச்சியம்மா.
ஏ ஆடி வாரா பாடி வாரா.
அம்மா ஆடி வாரா பாடி வாரா.
அவ பிச்சி பூ மாலக்காரி.
பிச்சி பூ மாலைக்காரி.
ஏ தாயான பேச்சியம்மா.
அம்மா தாயான பேச்சியம்மா.
அவ பெருங்கொலவ போட்டு வாரா.
அம்மா ஒரு மலவ போட்டு வாரா.
ஏ மல்லிகை பூ மாலக்காரி.
மல்லிகை பூ மாலைக்காரி.
ஏ தாயான பேச்சியம்மா.
தாயான பேச்சியம்மா.
அவ மறிக்கொழுந்து வாசக்காரி.
அம்மா மறிக்கொழுந்து வாசக்காரி.
உனக்கு நாகம் வந்து கொடகொடிக்க.
அம்மா நாக வந்து ஓடிக்க அம்மா நல்ல பாம்பு தாளாட்ட
உனக்கு நல்ல பாம்பு தாளாட்ட, உனக்கு பூவ ரெண்டு குலவையிட ஏ தாயான பேச்சியம்மா உனக்கு புள்ள நடி தாளாட்ட, ஏ தாயான பேச்சியம்மா அவ கும்பத்தில கொலுவிருப்பா, அவ குறைகளையும் யார் அறிவா, அவ வேம்புல கொலுவிருக்கா ஏ தாயான பேச்சியம்மா அவ வித்தைகளை யார் அறிவா, அவ கப்பறையில் கொலுவிருக்கா ஏ தாயான பேச்சி அம்மா அவ கஷ்டங்களை யார் அறிவா, அவ சூரத்தில கொலுவிருக்கா, அவ சூரத்தில கொலுவிருக்கா ஏ தாயான பேச்சி அம்மா அவ சூட்சுமத்தை யார் அறிவா, அவ சூட்சுமத்தை யார் அறிவா ஏ மஞ்சனையா பெட்டிக்காரி ஏ தாயான பேச்சி அம்மா ஏ தாயான பேச்சி அம்மா அவ வேற இல்ல கூட இருக்கான், அவ வேற இல்ல கூட செஞ்சு அவ வாராளே பேச்சி அம்மா அவ மூங்கில் பிரம்பு கையில் எடுத்து ஏ பொன் பிரம்ப கையில் எடுத்து ஏ வாராளே பேச்சி அம்மா ஏ வாராளே பேச்சி அம்மா அவ பிச்சி பூ சடையழகி ஏ தாயான பேச்சி அம்மா அவ பெருங்கொலாவ பாட்டு வாரா, ஏ சாம பூசை காட்டு வாரா ஏ தாயான பேச்சி அம்மா ஏ மாயான போக போறா, ஏ தாயான பேச்சி அம்மா அவ காடு சுத்தி பார்க்க போறா, ஏ காடு சுத்தி பார்க்க போறா ஏ தாயான பேச்சி அம்மா அவ மாயாண்டிக்கு தாயவாளா ஏ தாயான பேச்சி அம்மா ஏ வாராளே பேச்சி அம்மா ஆதி கைலாயம் தான் கடந்து அவ வாராளே பேச்சி அம்மா ஏ வாராளே பேச்சி அம்மா அந்த நீலகண்ட சுனையதில ஏ வந்து வித்த தெய்வம் ஐயா அந்த சொரிமித்தைய வாசலில ஏ நிலையம் போட்டு வந்திருக்கா ஏ வெட்டிக்கார காத்தவனே ஏ தாயான பேச்சி அம்மா ஏ வெட்டு காட்டு வன பேச்சி அவ அரளிப்பு மாலைக்காரி அவ அங்கார கோவக்காரி அவ அக்கினியா சட்டிக்காரி அவ ஆயிரத்தெட்டு சொருவக்காரி ஏ தாயான பேச்சி அம்மா ஏ மோகத்தழகி ஏ தாயான பேச்சி அம்மா.
வந்து குடமொழிய தாயான பேச்சியம்மா அடி தாளாட்ட தாயான பேச்சியம்மா கும்பத்தில கொழுவருப்பா அவ குறைகளையும் யார் அறிவா வேம்புல கொழுவருப்பா ஏ தாயான பேச்சியம்மா அவ வித்தைகளை யார் அறிவா அம்மா கப்பறையில கொழுவருப்பா அம்மா தாயான பேச்சி அம்மா அவ கஷ்டங்களை யார் அறிவா அம்மா சூளத்துல கொழுவரு அம்மா சூளத்தில கொழுவருப்பா அம்மா தாயான பேச்சி அம்மா அவ சூட்சமத்தை யார் அறிவா அவ சூட்சுமத்தை யார் அறிவா இவன் மஞ்சான வெட்டிக்காரி ஏ தாயான பேச்சி அம்மா ஏ தாயான பேச்சி அம்மா வேலையில்லா வேலையற்கு வேலையில்லா கூட செஞ்சு வாராளே பேச்சி அம்மா அஞ்சு இருந்த கையில எடுத்து அம்மா பொன் பிரம்பா கையில எடுத்து வாராளே பேச்சி அம்மா வாராளே பேச்சி அம்மா அம்மா பிச்சி பூ சடையழகி அம்மா தாயான பேச்சி அம்மா பருங்கொலவ போட்டு வாரா சாம போட காட்டு வாரா தாயான பேச்சி அம்மா தாயான மோக போறா தாயான பேச்சி அம்மா காளி சுத்தி பார்க்க போறா அம்மா காடு சுத்தி பார்க்க போறா ஏ தாயான பேச்சி அம்மா மாயாண்டிக்கு தாயா வாரா ஏ தாயான பேச்சி அம்மா ஏ வாராளே பேச்சி அம்மா ஏ தான் கடந்து வாராளே பேச்சி அம்மா ஏ வாராளே பேச்சி அம்மா ஏழாண்டா சுனையதில வந்துதித்த தெய்வம் அம்மா இல்ல சொரிமுத்தையன் வாசலில நிலையம் போட்டு வந்திருக்கா ரெட்டுகாரன் காட்டவளா ஏ தாயான பேச்சி அம்மா ஏ வெட்டு காட்டு வனப்பேச்சி அரளிப்பு மாலைக்காரி ஆகார கோவக்காரி அக்கினியான் சட்டிக்காரி ஆயிரத்தெட்டு சொருபக்காரி தாயான பேச்சி அம்மா மஞ்ச முகத்தழகி. ஏ தாயான பேச்சியம்மா.
அவ பட்டு போடவக்காரி.
பட்டு போடவகாரி.
அவ பௌர்ணமியா பூசக்காரி.
அம்மா பௌர்ணமியா பூசக்காரி.
அவ கொட்டு மேல சத்தக்காரி.
அம்மா கொட்டு மேல சட்டக்காரி.
அவ குலவ சத்த ஆட்டக்காரி.
அம்மா புலவ சட்ட ஆட்டக்காரி.
ஏ தாயான பேச்சி அம்மா.
அம்மா தாயான பேச்சியம்மா.
அவ சிவப்பு நல்ல பட்டுக்காரி.
அம்மா சிவப்பு நல்ல பட்டுக்காரி.
அவ செந்தூருக்க பொட்டுக்காரி.
செந்தூரம்மா பட்டுக்காரி.
ஏ செந்தூரம்மா பொட்டுக்காரி.
அம்மா செந்தூரம்மா பொட்டுக்காரி.
ஏ வாராளே பேச்சி அம்மா.
ஏ வாராளே பேச்சியம்மா.
ஏ வாராளே பேச்சி அம்மா.
அம்மா தாயான பேச்சியம்மா.
ஏ மூன்று முகம் கொண்டவள.
மூன்று முகம் கொண்டவளா.
அவ முப்பூரத்தை ஆண்டவள.
அம்மா முப்புறத்தை ஆண்டவளா.
ஏ முப்பூரத்து கோட்டையில.
முப்புறத்து கோட்டையில.
ஏ அக்காதங்க எட்டு பேரும்.
அம்மா அக்கா தங்க எட்டு பேரும் அழகுடனே வராளம்மா.
அவன் அழகுடனே வாராளம்மா. ஏ பரம வீடம் பிறந்தவள.
ஏ பரமபீடம் பிறந்தவளா.
ஏ தாயான பேச்சி அம்மா.
ஏ தாயான பேச்சி அம்மா.
ஏ பரம நல்ல ராட்சுதையா.
ஏ பரம நல்ல ராச்சுதையா.
ஏ தாயான பேச்சி அம்மா.
ஏ தாயான பேச்சி அம்மா.
ஏ தாயான பேச்சி அம்மா.
உம தாயான பேச்சி அம்மா.
உனக்கு ஈரப்பல்ல விரிசடையா.
வீரப்பல்லா விரிசடையா.
உனக்கு வெற்றி கொண்ட திருமுகமா.
அம்மா வெற்றி கொண்ட திருமுகமா.
உனக்கு கும்பம் வந்து பிறந்ததாமா.
கும்பம் வந்து பிறந்ததம்மா.
அந்த கும்பகோண மேடையில.
கும்பகோணம் மேடையில.
உனக்கு வியாம்பு பிறந்ததம்மா.
வேம்பு வந்து பிறந்ததம்மா.
அந்த விஜயநகர் பட்டணமா.
அம்மா விஜயநகர் பட்டணம்மா.
உனக்கு உடுப்பு வந்து பிறந்ததம்மா.
அம்மா உடுக்க வந்து பிறந்ததம்மா.
அந்த உத்திராஜ பூமியில.
அந்த உத்திராஜ பூமியில.
ஏ போடுங்கம்மா ஒரு கலவ.
போடுங்கம்மா ஒரு கொலவ.
ஏ பொன்னான மணி கொலவ.
பொன்னான மணிக்கொலவ.
அங்க இன்னும் நல்ல ஒரு கலவ.
இன்னும் நல்ல ஒரு கொலவ.
உங்க இருகரையும் பெருகி வர.
இருகரையும் பெருகி வர.
ஏம்மா முக்கா முக்கா மூணு தரம்.
முக்கா முக்கா மூணு தரம்.
உங்க முக்கோலவ போடுங்கம்மா.
ஆ.